அந்த குழந்தை பூ பெய்கின்ற போது அதற்கு ஒரு பாடலாகவும், அவருடைய திருமணத்திற்கு ஒரு பாடலாகவும், அவர்களுடைய நிறைவு நாளுக்கு ஒரு பாடலாகவும், இப்படி நம்முடைய மனித இனத்தோடு தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் ஒவ்வொரு பாடல்களை வைத்திருந்தார்கள் நம்ம முன்னோர்கள். அந்த வகையில் அந்த பிறந்த குழந்தைக்கு அந்த தாளாட்டுகின்ற அந்த தாளாட்டு பாடலாக நூத்தி எழுபத்தி ஐந்தாவது அரங்கேற்றத்திலே கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு சிறப்பு பாடலாக இந்த பாடலை இப்போது பாடுகின்றோம். தூரி தூரி தூரியடா எஞ்சாமி தங்கம் தூரி தூரி தூரியடா.
ராரி ராரி ராரோ எங்க ராரி ராரி ராரோ
அட யார் அடிச்சா ஏன் அழுதாய் என் தங்காணி அடிச்சாரே சொல்லும் மேடம்.
ஆடா கண்ணாடா கண்ணுறங்கோ ஆடாட சாமி நீயுறங்கோ
நீ மாத்தைய அடிச்சாரோ என் ஜாமி தங்கம் அந்த காரளிப்பு சென்றாலே.
ஆடாங்கத்தையாடிச்சாலோ எங்கண்ணே ஆளாளி போ சண்டாளி
அவ மாமேன அடிச்சாரோ என் தங்க அந்த மதுளம்பு சென்றாலே.
ஆடாதுங்காத கண்ணுக்கு எங்கண்ணே நான் துரும்பு கிளி அம்மையருதி
அட யார் அடிச்சா ஏன் அழுதான் என் ஜாமி தங்க நீ அடிச்சாரே சொல்லும் மேடம்.
ஆடா கண்ணாடா கண்ணுறங்கோ ஆடாளஞ்சாமி நீயுறங்கோ
அட உறங்காத கண்ணுக்கு என் ஜாமி தங்க உனக்கு ஒரு ஓலை கொண்டு மையெழுதி.
ஆடாதுரி காளிதவாளோ எங்கண்ணே நீயும் புலிக்கு மூத்தவாளோ
அட வாசலிலே வன்னி மரோ என் ஜாமி தங்கம் நம்ம வம்சம் அது ராசர்களோ.
ஆடா கண்ணாடா கண்ணுறங்கோ
இந்த முப்பாட்ட நெல்லையிலே என் சாமி தங்கோ முத்து நல்ல ஏவாரோ.
அராரி ஹரி ராரோ எங்கண்ணே ஹரி ஹரி
அந்த
ராரோ.
முத்து வேடம் மதிக்க என் சாமி தங்கோ முப்பது பேர் அதியராம்.
அடா கண்ணானா கண்ணுறங்கோ ஆடாளை சாமி நீயுறங்கோ.
அந்த முப்பது பேர் தாதியற்கே என் சாமி தங்கோ முத்து போலே நீ ஒருத்தி.
ஆடாகுங்காலா கண்ணுக்கு எங்கண்ணே நான் துரும்புகிள்ளி மையெழுதி.
அட யார் அடிச்சா ஏனழுதான் என் சாமி தங்கம் அடிச்சாரே சொல்லும் மாடா.
அட உறங்காதா கண்ணுக்கு எங்கண்ணே நான் அழகில்லி மையெழுதி.
அந்த பாட்டனார் எல்லையிலே என் சாமி தங்கம் அங்கு பவள நல்ல ஏவாரோ.
அழகண்ணானா கண்ணுறங்கோ ஆளாளை சாமி நீயுறங்கோ.
அந்த பவளோ வீடை மதிக்க என் சாமி தங்கம் பத்து பேர் தாதியரா.
ஆடாவாசலிலே வன்னிமாரோ இந்த சாமி தோர வையரம்மா அதிகமாரோ.
அந்த பத்து பேரு தாதியற்கு என் சாமி தங்கம் பவளம் போடு நீ ஒருத்தி.
ஆடாகங்காதா கண்ணுக்கு எங்கண்ணே நான் துரும்புகிள்ளி மையெழுதி.
தூரி தூரியே தூரியடா என் சாமி தங்கம் தூரி தூரி தூரியடா.
ஹரி ஹரி ராரோ சாமி ஹரி ஹரி ராரோ.
எனக்கு தூங்கிறாதீங்க, சாப்பிட்டு போயிட்டு வாங்கலாம்.